இன படுகொலையின் காரணமாக இலத்த கதைகளோடு படைந்திருக்கிறது இந்த அரசின் மீது படிந்திருக்கக்கூடிய இனப்படுகொலை போர்க்குற்றத்திற்கு இந்த அரசு பொறுப்புச் சொல்ல வேண்டும் என்பதோடு இந்த கையெழுத்து போராட்டத்திற்கு வலிச்சேர்க்கும் வகம் விதத்திலே ஜாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமாக ஸ்ரீலங்காவினுடைய அரசாங்கம் நல்லிணக்கம் தொடர்பான உரையாடலை இந்த நாட்டிலே அதிகம் பேசிக் கொண்டிருக்கிறது வணக்கம் ரகலே இன்னொரு புதிய காணியமாக எல்லாம் சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி நான் இப்போ எங்கே நினைக்கணும் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்துக்கு முன்னால் அரசியல் கதிகளுடைய நரம்பு சங்கம் தற்போது நிலையில் பல இடங்களில் பல்வரப்பட்ட கையெழுத்து போராட்டங்களை இடம்பெற்றுக் கொண்டு வருது அந்த வகையில் யாழ் பல்கலைக்கு முன்பாக பல்கலைத்து மாணவர்கள் இந்த கையெழுத்து பேட்டியை ஆரம்பித்திருக்கிறார்கள் இந்த கையெழுத்து வேட்டை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அரசியல் கதிகளை விடுவிக்கக் கோரி அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் புறப்பிக்கிற விதமாக இந்த போராட்டம் வந்து நடந்து கொண்டிருக்குது அதை விட பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் கதிகளுடைய நிலையை அறைந்து ஒரு பாடலும் ஒரு வெளியீடு நடக்கப்போகுது அந்த காணொலியில் தான் இந்த காணொலியை பார்க்க போறீங்க எந்த சேனல்ல மிஸ்டர் சிம்சன் சேனல்ல first time பாக்குறீங்கன்னா subscribe பண்ணி போட்டு அந்த bell icon டர்ங்க தொடர்ந்து போற வீடியோ வேரம் இப்படிப்பட்ட அரசியல் கைதிகள் பல வேடங்களாக சிறையிலே வாடுகின்ற இந்த நிலை தமிழ்நாட்டிற்கு மட்டும் தான் நடைபெற்றundert இருக்கு இதையெல்லாம் என்ன கமெண்ட் பண்ணுங்க வாங்க வீடியோளை போய் பாக்க அரச படைகளினால் இறுதி ஈழப்போர் காலகட்டத்திலே கைது செய்யப்பட்ட அல்லது அதற்கு பின்னரான காலப்பகுதிகளிலே கைது செய்யப்பட்டு தொடர்ந்து சிறிலங்காவிடைய சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கக்கூடிய உயிரான தமிழ் அரசியல் விடுதலையை வலியுறுத்தி இன்றைய தினம் போராளிகள் நலன்புரி சங்கத்தினாலே முன்னெடுக்கப்படக்கூடிய கையெழுத்து போராட்டத்திற்கு வலி சேர்க்கும் வகம் விதத்திலே ஜாழ்பாண பல்கலைக்கழக சமூகமாக மாணவர்கள் நாங்கள் இங்கு ஒன்று திரண்டு அதற்கு கையெழுத்திடும் இந்த போராட்டத்திலே பங்கெடுத்திருக்கிறோம் உண்மையில்

இருவர் இன்னமும் வழக்கு விசாரணைகள் இல்லாமல் தொடர்ந்தும் தடுப்பிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதும் இங்கு நோக்கத்தக்க ஒன்று தற்பொழுது நோக்கத்தக்கிலங்காவிட அரசாங்கம் நல்லிணக்கம் தொடர்பான உரையாடலை இந்த நாட்டிலே அதிகம் பேசிக் கொண்டிருக்கிறது கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற ஒரு புதிய இந்த அரசு இந்த நாட்டிலே முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது ஆனால் அந்த அரசினுடைய கைகள் முழுமையாக இனப்போ இனையின் காரணமாக ஒரு இனத்தின் மீது வலிந்து திணித்த அந்த அந்த போரின் காரணமாக அதனை அரசு சுத்தம் செய்து கொள்வதற்கு முன்வெற வேண்டும் என்று இந்த மாணவர் சமூகமாக இங்கு நாங்கள் குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறோம் கிளீன் ஸ்ரீலங்கா என்பது தனியே சுத்தம் சுகாதாரம் வீதிகளை தெருக்களை சுத்தப்படுத்துகிறோம் என்பதில் மட்டும் இந்த அரசுடைய நோக்கங்கள் இலக்குகள் அமைந்துவிடக் கூடாது அது எப்பொழுதுமே மக்கள் மரங்களிலே இருக்கக்கூடிய ஆறாத வடுக்களை மரங்களிலே இருக்கக்கூடிய ரணங்களை எப்பொழுதுமே தணிப்பதாக இருக்க வேண்டும் அதுவும் ஒரு வகையிலே இந்த நாட்டை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு செயல் தான் இந்த மக்களுடைய மனங்களிலே கண்ணீரும் கவலைகளுமாக தேங்கி தேங்கி மக்களுடைய மனம் தொடர்ந்து அடுக்குகளால் தான் படிந்திருக்கிறது அதனையும் இந்த அரசு சுத்தம் செய்வதற்கு முன்வர வேண்டும் இந்த அரசின் மீது படிந்திருக்கக்கூடிய இனப்படுகொலை போர்க்குற்றத்திற்கு இந்த அரசு பொறுப்பு சொல்ல வேண்டும் என்பதோடு இந்த இனப்படுகொலை போரினோ போரோடு தொடர்பு பெற்றவர்கள் தான் இந்த அரசியல் கைதிகள் இவர்கள் அரசியல் கைதிகள் என்பதற்கு என்று அழைப்பதற்கு பதிலாக நாங்கள் உண்மையிலே சர்வதேச பன்னாட்டு சமவாயங்களுக்கு அடிப்படையிலே அவர்களை நாங்கள் போர்க்குற்ற போர்க்கைதிகள் என்றுதான் அழைக்க வேண்டும் They are not political prisoners. போர் பிரிஸ்னஸ் ஆனால் போர் கைதிகள் எங்கிருக்க சொற்பதமோ அல்லது சொல்லாடலோ திட்டமிட்டோ அல்லது அலட்சியமாகவோ நமது தமிழ் அரசியல் பரப்பிலே தவிர்க்கப்பட்டு தான் வந்திருக்கிறது ஆனால் எமது இன போர் அதே போல எம்மீது திணிந்து பணிந்து திணித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த போர் தொடர்பான சர்வதேச நாடுகளினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு இந்த அரசியல் கைதிகள் தொடர்பான பிரச்சனை என்பது ஒரு சர்வதேச பிரச்சனையாக மாற்றப்பட வேண்டும் அவ்வாறு இந்த சர்வதேச பிரச்சனையாக மாற்றப்பட வேண்டுமே ஆனால் சர்வதேச சமுதாயங்களுக்கு உட்பட்டு போர்க்கைதிகள் என்ற சொல்லாடல் தான் உபயோகப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் ஆனால் மாறாக ஒரு உள்நாட்டிலே நடைபெறக்கூடிய குற்றம் என்ற அடிப்படையில் அவர்கள் மீது பயங்கரவாத தடை சட்டத்தின் மீது அவர்கள் கையாளப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு வருத்தமான செய்தியையும் இந்த நேரத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் கடந்த காலங்களிலே இந்த விடயங்களை கையாண்டவர்கள் விட்ட தவறுகள் தற்பொழுது காணப்படுகிறது எஞ்சியுள்ள பத்து அரசியல் போர் கைதிகளை விடுதலை செய்வதற்கேனும் இந்த ஸ்ரீலங்காவினுடைய இந்த நல்லிணக்கம் பேசக்கூடிய இந்த அரசு முன்வர வேண்டும் அதிலும் குறிப்பாக ஒவ்வொரு அரசுகளுமே மாறி மாறி வந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு தருணங்களிலுமே தாங்கள் ஒரு நல்லாட்சி முகத்தை தான் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அவை எவ்விதத்திலுமே தமிழ் மக்களுக்கு நல்லாட்சியாக இருப்பதும் இல்லை ஒருவேளை தேசிய மக்கள் சக்தி அரசு தமிழ் மக்களின் மரங்களை உண்மையிலேயே வெல்ல வேண்டுமாக இருந்தால் நீங்கள் நினைவேதல்களை விடுகிறோம் அல்லது தமிழ் மக்களுடைய உணர்வுகளோடு தொடர்பற்ற விடயங்களை விடுகிறோம் என்ற பாணியிலான நடவடிக்கைகளை விடுத்து உண்மையான நல்லிணக்கத்துக்கு நீங்கள் வர வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறோம் உண்மையான நல்லிணக்கம் என்பது எனது காலிலே நோய் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் காலை வெட்டி அகற்றுவது அல்ல அந்த ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய்க்குரிய மருந்தை நிவாரணத்தை வழங்க வேண்டும் ஆனால் சிறிலங்காவிலுள்ள நிலவும் கூடிய அனைத்து சிங்கள ஆட்சிகளும் காலை வெட்டி எறிவதில் தான் குடியாக இருக்கிறார்களே தவிர தமிழ் மக்களின் மனவடுக்களையோ அல்லது சுயநிர்ணயத்திற்கான கோரிக்கையோ அல்லது தமிழ் மக்களுடைய தாயக கோரிக்கையோ ஏற்பதாக தெரியவில்லை

அரசியல் கடைய விடுதலை வலிமுறைகள் அமைப்பு வெளியிடக்கூடிய குரல் எனும் தலைப்பிலான இந்த பாடல் தற்பொழுது இருக்கிறார் மாணிக்கம் ஜெகன் அவர்கள் அதுபோல பாடலுக்கு ஒலி வடிவம் கொடுத்திருக்கிறார் சங்கீர்த்தனன் அதுபோல பாடலுக்கு இசிகமைத்திருக்கிறார் அமைத்திருக்கிறார் சிவ பத்மஜன் அவர்கள் இந்த பாடலை இந்த நேரத்திலே இந்த இறுதி இனப்படுகளை போர்க்காலத்திலே கைதான தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலையை வலியுறுத்தி தற்பொழுது வெளியீடு செய்வதிலே பெருமை அடைகிறோம் நன்றி வணக்கம்